வணக்கம் மக்களே. பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால பிறவியிலேயே வர பிரச்சனைகள், பிறந்ததுக்கு அப்புறம் நாம லைஃப் ஸ்டைல்னால வரக்கூடிய பிரச்சனைகள், சர்க்கரை நோய், வேற மற்ற அடிபட்டதுனால வரக்கூடிய டேமேஜ் ஆர் ஆக்சிடென்ட் ஆனே தலை தா ஹெட் இன்ஜுரி ஆனதுனால, ஸோ இந்த ப்ரா பிரச்சனையினால பார்வை குறைபாடாயிருக்கா உங்களுக்கு? இதுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் வந்திருக்கு. என்னென்னலாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா அப்படின்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று பண்ணுறோம். நம்ம ஓன் பிளட்லேருந்து அந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி வெறும் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா மட்டும் எடுத்து அதை வந்து கண்ணில் இன்ஜெக்ட் பண்ணுறோம். தென் இது அரவிந்தா ஹாஸ்பிட்டல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Almost doctor Naresh Babu in Madurai அரவிந்தில் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து எல்லா கேஸுக்கும் ரெட்டினா கேஸுக்கும் போட ஆரம்பிச்சிருக்காரு. அவ்வளோ அட்டகாசமான ரிசல்ட்ஸ் வரதுனால மேக்குலர் ஹோல் சர்ஜரியில் ஆரம்பித்து இப்போ வந்து எல்லா கேசஸ்க்கும் இன்ஜெக்ட் பண்ணுறாருன்ட்டு ரீசெண்டாக கான்ஃபரன்ஸில் அவர் சந்திச்சு அப்போ பார்த்தேன். ஸ்டெம் செல் தெரப்பி பண்ணிகிட்ருக்குறோம். ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜன் தெரப்பி, அதே வந்து ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜனே வந்து ஒரு kind of stem cell therapy தான். It stimulate stem cells, thereby healing process. So இதை வந்து இதை மூணையும் கம்பைன் பண்ணி அலாங் வித் it இந்த டயட், ப்ராப்பரான டயட், அவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத கரெக்டாக சொல்லி, அண்ட் அந்த மற்ற மற்றபடி அவங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சி, யோகா, மெடிடேஷன், மைண்டும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு, நான் அந்த அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர் இதெல்லாமும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இது எல்லாம் இம்பைபிங் ட்ரெடிஷன் அண்ட் டெக்னாலஜி ரெண்டும் பண்ணுறப்போ அற்புதமான ரிசல்ட்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு குறைபாடு இருந்ததுன்னா டெஃபினெட்லி எங்களுக்கு எங்களை அணுகுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு தீர்வுகள் கொடுக்குறோம். நன்றி.